அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு சிறப்புக்குரியோர். மதிப்பிற்குரிய சகோதர சகோதரர்களே, சிறப்புக்குரியோர் யார் என்ற தலைப்பில் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கூறிய போதனைகளை பார்ப்போம். சிறப்புக்குரியோர் யார்? இந்த உலகத்திலே மனித சமுதாயம் படைக்கப்பட்ட உன்னதமான நோக்கத்தை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனில் குறிப்பிடுகிறான். ஜின்களையும் மனிதனையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கப்படவில்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று வசனம் ஐம்பத்தி ஆறு. மேற்கண்ட வசனம் இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் அவன் ஒருவனுக்கே உரித்தாக்கி ஒழுங்குற நிறைவேற்ற வேண்டும் என்று கூறுகிறது. மற்றொரு வசனத்தில் இறைவன் குறிப்பிடுகிறான், வலக்கது கர்ரம்னா பைன பைன ஆதம, ஆதமுடைய மக்களை மேன்மைப்படுத்தி இருக்கின்றோம். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினேழு வசனம் எழுவது. ஆதமுடைய சமுதாயத்தை மேன்மைப்பட்ட சமுதாயம் எனவும் சிறப்புக்குரிய சமுதாயம் எனவும் இறைவன் கூறுகிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.